Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் நடத்தி வைக்கிறதுக்கு நம்ம முத்து சம்மதம் சொல்லலை அப்படின்னு பயங்கரமாக வருத்தத்தில் இருக்காங்க நம்ம மீனா. அந்த விஷயத்தை பற்றி வீட்டில் டிஸ்கஷன் பண்ணும்போது நம்ம ஸ்ருதி சொல்கிறாங்க, அருணையும் சீதாவையும் போயிட்டு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் வர பிரச்சனையை பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாதுல்ல, அது ஒரு லீகல் மேரேஜ் தானே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, மீனாவாக இருக்கட்டும் சீதாவாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் குடும்பத்தை மதிக்கிற பிள்ளைங்க. அவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணவே மாட்டாங்க. வீட்டுக்கு தெரியாமல் இந்த தப்பை பண்ணுனா நாளைக்கு அவங்க மனசு எவ்வளோ பாதிக்கப்படும் அப்படிங்கிறத ஏற்கனவே அனுபவத்தில் பார்த்துருக்குறாங்க. நீயும் ரவியும் கல்யாணம் பண்ணும்போது கூட இந்த அளவுக்கு பிரச்சனை வந்துச்சு, எல்லாரும் எவ்வளோ மனவேதனையில் இருந்தாங்க, யார் யாருக்கெல்லாம் அவமானம் வந்துச்சு அப்படிங்கிறத மீனா என்ன பார்க்கலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, அதனால தான் அவள் கண்டிப்பாக இந்த முடிவு எடுக்கவே மாட்டா அப்படின்னு நம்ம அண்ணாமலை சொல்கிறாரு. மீனாவுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. இந்த விஷயத்தை இதுக்கு மேலேயும் நம்ம மறைச்சு வைக்கக்கூடாது, அவர்கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு முத்துவை நினச்சிக்கிட்டு இருக்காங்க மனசுக்குள்ள. இந்த பக்கம் முத்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கான்ஃபர்மைஸ் ஆகி நேராக போயிட்டு நம்ம சீதா வீட்டுக்கே ஒரு புடவை, பட்டு புடவை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாரு. நீ இந்த பட்டு புடவை கட்டிட்டு ரெடி ஆகிடு, நாளைக்கு மாப்பிள்ளை வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மாப்பிள்ளை எங்கே எப்படி அப்படின்னு கேட்குறாங்க சீதாவோட அம்மா. அப்போது நம்ம முத்து சொல்கிறாரு, சீதா எதிர்பார்த்த மாதிரி கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான், நல்லவர் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்புறம் என்ன வர சொல்லிடுங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. நான் எங்கே சொல்கிறது, சீதா தான் வர சொல்லணும் அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ளை அப்படின்னு. ஆமாம், மாப்பிள்ளை அருண் தான், வேற யாரும் இல்லை, சீதாவுக்கு பிடிச்ச மாதிரி இந்த கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாக தான் சொல்கிறீங்களா மாமா அப்படின்னு நம்ம சீதா ரொம்ப ஷாக்கிங்காக கேட்குறாங்க. ஆமாம், இதெல்லாம் சும்மா சொல்லுவாங்களா, இது என்ன சாதாரண விஷயமா அப்படின்றாங்க. எப்படி மாப்பிள்ளை திடீர்னு மனசு மாறிட்டீங்க, நீங்களா மனசு மாறினீங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் சீதாவுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுங்கிற ஆசை இருந்திருக்கும். சீதாவோட அப்பா இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக சீதாவுக்கு என்ன வேணுமோ அதை தான் வந்து அவர் பண்ணியிருப்பாரு. நான் மட்டும் ஏன் முரண்டு பிடிக்கணும், அவருக்கும் எனக்கும் இருக்கிறது வந்து தனிப்பட்ட பிரச்சனை, அது சீதாவோட வாழ்க்கையில நான் திணிக்கக்கூடாதுல்ல. அவளுக்கு பிடிச்சிருக்கு, அவருக்கும் சீதாவை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னும் போது நான் ஏன் முட்டுக்கட்டையாக நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை இது நீங்கள் மனப்பூர்வமாக தானே சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. மா அதெல்லாம் மாமா மனப்பூர்வமாக தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் சீதா ரொம்ப டல்லாக இருக்காங்க. எதுக்காக நீ டல்லாக இருக்க, ஏதாவது பிரச்சனையா இதில், ஏன் இப்போ சொன்னால் ஒத்துக்க மாட்டாரா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. அவங்களுக்கூட பிரச்சனை என்னென்னா, சீதாவுக்கும் மீனாவுக்கும் அருணுக்கும் மட்டும் தெரிஞ்ச விஷயம், அவங்க ஆல்ரெடி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டாங்க. இந்த விஷயம் முத்துவுக்கு தெரிஞ்சால் வருத்தப்படுவார் அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி தான். என்ன சீதா நீ ஓகே தானே அப்படின்னு திரும்பவும் கேட்குறாங்க. ஆ நான் ஓகே தான் மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் இப்போவே ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பற்றி பெருசாக நீ கவலைப்படக்கூடாது, உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் நீ யோசி, நீயும் அவரும் சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளவுதான் எனக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முத்து கிளம்புறாரு.
மாப்பிள்ளை இந்த புடவை அப்படின்னு நான் தான் சீதாவுக்காக வாங்கிட்டு வந்தேன், அவளுக்கு பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனுக்கு அவளை கட்டிக்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் போகிறாரு. உடனே நம்ம சீதா வந்து அப்படியே செவுத்துக்கு சாஞ்சு உட்காந்து அழுகுறாங்க. என்னாச்சு சீதா, எதுக்கு அழுவுற அப்படின்னு. அக்கா என்னாச்சுக்கா அப்படின்னு நம்ம சத்யா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்க பார்க்குறாங்க. அப்போ இல்லை ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் தப்பு பண்ணிட்டேம்மா, மாமாவை புரிஞ்சுக்காம போயிட்டேன், பாவம் உண்மை தெரிஞ்சால் அவர் மனசு எவ்வளோ காயப்படும் அப்படின்லாம் சொல்லிட்டு அழுகுறாங்க. என்னடி பண்ணுன, என்ன பண்ண சொல்லி தொலை அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. மா என்னை மன்னிச்சிடுமா, நீயும் என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி காலை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க. ஐயோ சீதா என்ன நடந்துச்சுன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. இல்லைம்மா எப்படியும் மாமா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாரு, ஒருவேளை எனக்கு வேற ஒரு மாப்பிள்ளைய எனக்கு பிடிக்காமையே கல்யாணம் பண்ணி வச்சிருவாரோ அப்படிங்கிற பயத்துல நானும் அருணும் அப்படின்ட்டு, நீயும் அருணும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோமா அப்படின்னு சொல்றாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்னடி கழுத்துல தாலியை காணோம் அப்படின்னு. நானும் அருணும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டோம், மீனாக்காவுக்கும் இது தெரியும், அவங்க தான் முன்ன நின்று பண்ணி வச்சுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சீதாவோட அம்மா பயங்கரமா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. மா எந்திரிமா எந்திரி, எதுக்கு அழுவுற இப்போ அப்படின்னு சொல்லிட்டு, மாமா போனவர் திரும்பி இது வரப்போறாரு அப்படின்றாங்க. அவர் போயிட்டாரு, ஆனா இந்த விஷயம் தெரிஞ்சா அந்த மனுஷன் மனசு என்ன பாடுபடும். இப்போ கூட சீதாவுக்காக தானே யோசிக்கிறாரு, சீதா மனசை யோசிச்சு சீதாவோட சந்தோஷத்தை யோசிச்சு தானே அவருக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு வந்து அதுவும் புடவையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போறாரு. ஆனா அவரை புரிஞ்சுக்காம இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்காளே, இவளுக்கு தான் அறிவு இல்லைன்னா அந்த மீனாவுக்கு புத்தி எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உன் அக்காவை ஃபோன் பண்ணி வர சொல்லுடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சத்யா வந்து மீனாவுக்கு கால் பண்றாங்க. அவங்க வீட்டில் இதே விஷயமா தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நேரா முத்து வீட்டுக்கு போறாரு. போகும்போது சத்யாவோட ஃபோன் கால் வருது. முத்து வர்றதை கூட கவனிக்காம ஃபோன் பேசுறதுக்கு மீனா வந்து போறாங்க. அக்கா நீ எங்க இருக்க, கொஞ்சம் உடனே வீட்டுக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னாச்சு அப்படின்ட்டு. சீதா அக்கா அப்படின்றாங்க. டேய் நேர்ல வர சொல்லுடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரி அக்கா நீ நேர்ல வருவியாமா, அம்மா வர சொல்லுச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சீதாவுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே முத்து இருந்துட்டு என்னாச்சு அப்படின்றாங்க. இல்லை அம்மாவும் சத்யாவும் உடனே வீட்டுக்கு வர சொல்றாங்க, சீதாவுக்கு ஏதாவது பிரச்சனை என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி போயிட்டு வா போயிட்டு வா அப்படின்றாங்க. என்னங்க சீதாவுக்கு ஏதாவது பிரச்சனையானு கேட்குற சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்னமோ போயிட்டு வான்னு சொல்றீங்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சந்தோஷமான விஷயத்தை தான் அவங்க சொல்லுவாங்க, நீ போயிட்டு வா அப்படின்றாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதாவுக்கும் சரி நீ அங்கேயே போய் தெரிஞ்சுக்கோ போ அப்படின்னு சொல்றாங்க. சும்மா டென்ஷன் பண்ணாதீங்க, நீங்க என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அப்பதான் நம்ம முத்து இருந்துட்டு இல்லை அருணை நாளைக்கு பொண்ணு பார்க்க வர சொல்லு அப்படின்னு சீதா கிட்ட சொல்லிட்டு வந்தேன், அது அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல, அது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைப்பா, நேரில் சொல்றதுக்காக வர சொல்லியிருப்பா அப்படின்னு. நிஜமாவா, நீங்களா சம்மதம் சொன்னீங்க அப்படின்றாங்க. ஆமா நான் தான் சொன்னேன், அதனாலதான் சீதா ரொம்ப சந்தோஷமா இருப்பா அப்படின்றாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு நம்ம இந்த விஷயத்த அதாவது கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடலாமா அப்படின்னு உள்ளுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்கு. வேண்டாம், இந்த கல்யாணம் நடந்து முடியட்டும், இவரோட மனசு எப்போ வேணாலும் மாறிடும் அப்படின்னு மீனா வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. சரி நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு தான் அவங்க வர சொல்லியிருப்பாங்க. நீ வேலை ஏதாவது இருந்தால் பாரு, நம்ம சாயந்தரமாக அங்கே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, நாளைக்கு காலையில் போனால் போதும், எப்படியும் மதியத்துக்கு மேலே தானே பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்க பொண்ணை பார்க்கறதுக்கு, அவளும் ஆஃப் டே ஒர்க் பண்ணிட்டு தான் வருவா அப்படின்னு நான் சீதாவை லீவ் போட சொல்லிடுவேன். கண்டிப்பாக நாளைக்கு ஃபுல் டே அங்கே தான் இருக்க போகிறோம், நீ நாளைக்கு எந்த கமிட்மெண்ட்டும் வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் படுக்கிறேன் அப்படின்னு முத்து போய் படுத்துடுறாரு. இப்போ மீனா இருந்துட்டு நான் எதுக்கும் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேங்க அப்படின்னு நம்ம மீனா வந்து கிளம்பி போகிறாங்க. மீனா அங்கே போனதுமே அவங்க அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மா எதுக்கு அழுகுறமா சீதா, எதுக்கு அழுகுற நீ? அதான் மாமா வந்து கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாருல்ல, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களையும் வர சொல்லிட்டாரு, எதுக்கு அழுதுட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. மீனாவை கன்னத்தில் பலார்னு ஒரு அறை வேற அரைஞ்சிடுறாங்க அவங்க அம்மா. எதுக்குமா அடிக்கிற அக்காவை அப்படின்னு நம்ம சத்யா கேட்குறாரு. சும்மா இருடா, இவ பண்ண காரியத்துக்கு வாழ்க்கையை பற்றி கொஞ்சமாவது அக்கறை இருக்கா இவளுக்கு? என்னடா இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணுறோமே, இது என்ன இந்த வந்து எந்த மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு யோசிக்கிறது இல்லையா? இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிற்கிறீங்களே ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இவளோட வாழ்க்கையை சரி பண்றதா நினைச்சிட்டு உன் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டியே அப்படின்லாம் மீனாவை திட்டுறாங்க. எதை பத்தி சொல்றமா நீ அப்படின்னு. அப்போ நீ நிறைய விஷயம் பண்ணிருக்கியா எனக்கு தெரியாம, மாப்பிள்ளைக்கு தெரியாம அப்படின்னு. மா அவருக்கு தெரியாத நான் பண்ணின ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சீதாவை பாக்குறாங்க. அப்போ எல்லாம் சொல்லிட்டாவ என்கிட்ட அப்படின்றாங்க. அம்மா எனக்கு வேற வழி தெரியலம்மா, இவரு ரொம்ப வேகமா மாப்பிள்ளை பார்த்துட்டு சுத்திக்கிட்டு இருந்தாரா, ஏதாவது ஒரு மாப்பிள்ளையை கூட்டிட்டு வந்து நம்ம சீதாவுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிடுவாரோ அப்படிங்கிற பயம், அதுக்காக தான் இந்த குழப்ப நிறைய குழம்பி போயிருந்தோம். ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு அந்த சாமியை தான் துணைக்கு கூப்பிட்டோம், அந்த சாமியோட உத்தரவோட தான் இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வச்சேன் அப்படின்லாம் சொல்லிட்டு மீனா வியாக்கியானம் பேசுகிறாங்க. நீ என்ன வேணா சொல்லு, இந்த விஷயத்தை என்னால் ஒத்துக்கவே முடியாது, மாப்பிள்ளைக்கு தெரியாமல் நடந்த இந்த கல்யாணத்தை நான் ஏற்றுக்கவே மாட்டேன், இப்போ சொல்கிறேன் அருண் கூட சீதாவுக்கு கல்யாணத்தை நடத்துறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மா என்னம்மா எல்லாம் கைக்கூடி வரும்போது இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. பின் என்னடி இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சதுன்னா அவர் மனசு எவ்வளோ காயப்படுவார். அந்த சீதாவோட அப்பா இடத்துல இருந்து யோசிச்சு அவரு சீதாவுக்காக இந்த விஷயத்த பண்ணியிருக்கிறாரு. இங்க பாரு, பட்டு புடவை கடை கடையா தேடி தேடி ஏறி இறங்கி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. தன்னோட மச்சினிச்சி மாதிரியா பாக்குறாரு அவரு, தங்கச்சி மாதிரி பார்த்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த மனுஷனுக்கு தெரியாம நீங்க ரெண்டு பேரும் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்கீங்களே, அவர் எப்படி இதை ஏத்துப்பாரு அப்படின்ட்டு ஓன அழுகுறாங்க. மா அழாதுமா, நான் அவர்கிட்ட சொல்லி புரிய வச்சுக்கிறேன், அழாதுமா அப்படின்லாம் சொல்லிட்டு சீதா சொல்கிறாங்க. எனக்கெல்லாம் தெரியாது, நாளைக்கு தானே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, இப்போவே நீ மாப்பிள்ளையை கூப்பிட்டு உண்மையை சொல்கிற அப்படின்றாங்க. மா இப்போ உண்மையை சொன்னால் நாளைக்கு இந்த நிச்சயம் நடக்காமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நடக்காமல் போயிடும், அப்படி நடக்கலைனா கூட பரவாயில்ல, இந்த அதான் கல்யாணத்தை நடத்தி முடிச்சுட்டாங்கல்ல அப்படின்றாங்க. மா அவர் ரொம்ப கஷ்டப்படுவாருமான்னு, கஷ்டப்படுவாருன்னு தெரிஞ்சிருந்தா யோசிச்சிருந்தா அவரை பற்றி நீங்கள் இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருப்பீங்களா? உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது நல்ல விஷயம் உதவி வேணும் அப்படின்னா அவர்கிட்ட போய் நிற்க வேண்டியது. அதே உங்களுக்கு ஏதாவது ஒரு தடை சொல்லிட்டாரு அப்படின்னா பெற்றவங்களை தூக்கி போடுற மாதிரி தானே அவரையும் தூக்கி போட்டுட்டு இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கீங்க. என்னாலே இதை ஏற்றுக்க முடியாது, என் மாப்பிள்ளைக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் சம்மந்தம் வைக்க மாட்டேன், என்னால் இந்த கல்யாணத்தை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்காங்க மீனாவோட அம்மா. அம்மா அவருக்கு நான் சொல்லி புரிய வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லி புரிய வச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறமா இந்த கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமான்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதாவது நீங்கள் இந்த உண்மையை அவர்கிட்ட சொல்லுங்க, அவரோட மனநிலைமை என்னங்கிறத பார்த்துட்டு நான் முடிவெடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே நான் சொல்லிடுறேன் அவர்கிட்ட அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அக்கா அப்படின்னு சீதா பயப்படுறாங்க. ஒன்றும் இல்லடி, உங்கள் மாமா ஒன்றும் மிருகம் கிடையாது, அவரால் புரிஞ்சுக்க முடியும், நான் அவர்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அருணை வர சொல்லு அப்படின்றாங்க. அக்கா இப்போ வா அப்படின்றாங்க. ஆமாம் இப்போ தான் கோவிலுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா நம்ம சாமி கிட்ட சீட்டு குலுக்கி போட்டப்போ கூட இப்போதைக்கு சொல்ல வேண்டாம்னு தானே வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அது அப்படிதான் வந்துச்சு, இருந்தாலும் வேற வழி இல்லை, நம்ம பண்ணினது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக அவரை பேசி புரிய வச்சுக்கலாம், நீ தயவு செஞ்சு அருணுக்கு ஃபோன் பண்ணி கோவிலுக்கு வர சொல்லுன்னு சொல்கிறாங்க. இப்போது மீனா வந்து நேராக வீட்டுக்கு போகிறாங்க. நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு முத்து. எங்க எந்திரிங்க, ஈவினிங் ஆக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மீனா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் இல்லை வாங்க நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம், எந்திரிங்க குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இப்போது முத்துவும் மீனாவும் நேராக கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே சீதாவும் நம்ம அருணும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இவங்களுக்காக. எதுக்காக இப்போ அவசரமாக கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்க, ஏதாவது வேண்டுதலா? ஓ இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதம் சொல்லிட்டேன்னா கோவிலில் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு ஏதாவது வேண்டி வச்சிருக்கியா, அதுக்காக என்னை கூட்டிகிட்டு வந்தியா? இங்கே பாரு நான்லாம் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. உள்ளே உங்களுக்காக ஒருத்தவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாரு அப்படின்றாங்க. நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறம் அங்கே மாற்றியெல்லாம் பேசக்கூடாது, என்னெல்லாம் எந்த வேண்டுதலும் நிறைவேற்ற சொல்லக்கூடாது, நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பயப்படுறாரு முத்து. ஏன்னா ஏதாவது அங்க பிரதட்சணம் பண்ணுறது, மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணி வச்சிருப்பாங்களோன்னு அவருக்கு பயம். சும்மா காமெடியாக யோசிக்கிறாரு. உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அங்கே சீதாவும் அருணும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே எதுக்கு என்ன கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க நான் உங்ககிட்ட, அதாவது உங்ககிட்ட நாங்கள் 3 பேரும் ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம், இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சிட்டேங்கிறதுக்காக அவர் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லைன்னுலாம் அர்த்தம் கிடையாது. எனக்கு அவரை பிடிக்காது தான், பட் உங்களை எல்லாருக்கும் அவருக்கு உங்கள் எல்லாருக்கும் அவரை பிடிச்சிருக்குல்ல, சீதாவுக்கும் முக்கியமாக பிடிச்சிருக்கு, அதுக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதம் சொல்லியிருக்கேன். மற்றபடி என்னாலெல்லாம் சகஜமாக அந்த ஆள் கூட பேச முடியாது, நீங்கள் என்னை கூட்டிகிட்டு வந்ததே தப்பு, நீ முன்னாடியே சொல்லியிருந்தா நான் இங்கே வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு கோவப்படுறாரு. அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அங்கே காது கேட்க போகுது, வாங்க ப்ளீஸ் அப்படின்னு கூப்பிடுறாங்க. முக்கியமாக நான் தான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், அவங்கள பற்றி அப்படின்றாங்க. ஏன் இப்போ கல்யாணம் வேண்டாம்னு சொல்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க நீங்கள் வாங்கலேன் ப்ளீஸ் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம மீனா. இப்போ முத்து போகிறாரு.
Thanks முத்து அப்படின்னு அவர் ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அவர் வந்து சும்மா தலையை மட்டும் ஆட்டிட்டு இந்த பக்கமாக திரும்பிக்கிறாரு. முத்துவுக்கு கோவம், அவரை பிடிக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ சீதா இருந்துட்டு அழுகுறாங்க. என்னாச்சு சீதா, எதுக்கு அழுகுற அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு சமாளிக்க பார்க்குறாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதை சொல்லலைன்னா குற்ற உணர்ச்சி எங்களை கொன்னுரும் அப்படின்ற மாதிரிலாம் அழுகுறாங்க. என்னாச்சு அப்படின்ட்டு. சீதா எதுக்கு அழுகுற, அவர் புரிஞ்சுப்பாரு, உண்மையை சொல்லிடலாம், சொல்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாரு நம்ம அருணுமே. என்ன சொல்ல போறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு. என்ன அவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு உனக்கும் தெரியுமா அப்படின்னு மீனாவை கேட்குறாங்க. முக்கியமாக நான் தாங்க உங்ககிட்ட இந்த விஷயத்த கேட்டு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றாங்க. என்னன்னு சொல்லு, சும்மா பில்டப் பண்ணிட்டு இருக்காத அப்படின்றாரு முத்து. கோவம் வந்துடுது. அப்போதான் இல்லைங்க, அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் நடத்தி வைக்க சொல்லி நாங்கள் கேட்டோம்ல அப்படின்னு. ஆமாம் கேட்டீங்க, நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் விடு, நடந்து முடிஞ்சிருச்சு, இப்போ என்ன என்ன விஷயத்த சொல்ல வந்திருக்கு அதை நேரடியாக சொல்லு அப்படின்றாங்க. இல்லைங்க, சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் நடத்தி வைக்க முடியாதுன்னு நீங்கள் சொல்லிட்டதுனால நிறைய வேகமாக வந்து மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. சீதாவுக்கு ஏற்ற மாப்பிள்ளையாக இருக்கணும், சீதாவுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையாக இருக்கணும், அருணை மறந்துட்டு இந்த மாப்பிள்ளையை அவ ஓகே சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட வரனை நீங்கள் பார்த்துட்டு சுற்றிக்கிட்டு இருந்தீங்கல்ல, ஏதாவது ஒரு மாப்பிள்ளை உங்கள் கண்ணுக்கு நல்லவன்னு தெரிஞ்சு அவரை கூட்டிகிட்டு வந்து நம்ம சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களோ அப்படின்னு எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு அப்படின்னு. நீ பயந்தன்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அதனால அப்படின்ட்டு. அதனால என்ன சொல்ல வர சொல்லு அப்படின்றாரு. நானும் சீதாவும் அந்த விஷயத்தை நினச்சி ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தோம். அதை எப்படியாவது அந்த பயத்துலேருந்து வெளியே வரணும்னு சொல்லி சாமி கிட்ட சீட்டு குலுக்கி போட்டோம். ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீட்டில் பண்ணிடலாம், ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டீங்க அப்படி தானே அப்படின்னு முத்து கேட்குறாரு. இல்லைங்க, ஃபஸ்ட்டு நான் வேண்டான்னு தான் நினச்சேன், இருந்தாலும் எனக்கு வேறு வழி தெரியல, அவங்க ரெண்டு பேரும் சேரணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் ஏதாவது கோவத்தில், அவர் மேலே இருக்கிற கோவத்தில் இந்த கல்யாணத்தை நடக்கவே விடாமல் பண்ணி வேற ஒரு மாப்பிள்ளை கூட நிச்சயத்தையோ கல்யாணத்தையோ நடத்திட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து தப்பிக்கணும். இவங்க ரெண்டு பேரும் நிஜமாவே மேரேஜ் பண்ணிட்டாங்க ஏற்கனவே, லீகலாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்களால் எதுவும் பண்ண முடியாதுல்ல, அதுக்காக தான் நாங்கள் இந்த காரியத்தை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே முத்துவுக்கு பயங்கர கோவம் வருது. ஷாக் ஆகி பார்க்குறாங்க. இதெல்லாம் உன் வேலை தானே அப்படின்னு அருணோட சட்டையை பிடிச்சி கேட்குறாங்க போயிட்டு. முத்து கையெடுங்க, சும்மா அவமானப்படுத்தாதீங்க, கையெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை எடுக்க வச்சிடுறாங்க. விடுங்க அவரை விடுங்க அப்படின்னு மீனாவுமே பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுறாங்க. நீங்கள் எதுக்குங்க இவ்வளோ கோவப்படுறீங்க, இப்போ தான் நீங்கள் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்கல்ல, ஆனால் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொன்னால் மட்டும்தான் நாளைக்கு இந்த நிச்சயமே நடக்கும் அப்படின்னு அம்மா சொல்லிடுச்சு. இந்த விஷயத்த நாங்கள் உங்ககிட்ட சொன்னதுக்கு அப்புறம் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அம்மா முடிவெடுக்குவேன்னு சொல்லிருச்சு. அம்மா நீங்களே இப்போ ஒத்துக்கிட்டாலும் நீங்கள் சம்மதம் சொல்லலைன்னா அம்மாவுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்குது, நீங்கள் தாங்க பேசணும் அம்மா கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அமைதியாக அந்த பக்கமாக திரும்பி நின்னுக்கிறாரு. அருணுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நான் எதுக்கு இப்போ சொல்லணும், சொல்ல வேண்டாம்னு சொன்னேன்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சைகை பண்ணிட்டு இருக்காங்க நம்ம அருண். அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இவர் திரும்புறாரு. இப்போ என்ன, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, உங்கள் அக்கா ஆசீர்வாதத்தோடு இந்த கல்யாணம் நடந்துருச்சு, அவ்வளவுதானே, மற்றபடி உங்கள் கழுத்தில் தாலி இல்லைன்றது தான், நீங்கள் ரெண்டு பேரும் லீகலாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அதுதானே என்கிட்ட சொல்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சீதா அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, பொண்ணு பார்க்குறது, நிச்சயம் பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, இதெல்லாம் எதுக்கு? அதுதான் சட்டப்படி நீங்கள் புருஷன் பொண்டாட்டி ஆயிட்டீங்கல்ல, அப்புறம் இந்த கல்யாணத்தை நான் எதுக்கு நடத்தி வைக்கணும் அப்படின்னு. இல்லை மாமா, நாங்கள் சட்டப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட தாலி எடுத்து கொடுத்து நீங்கள் கொடுக்குற தாலியை தான் என் புருஷன் என் கழுத்தில் கட்டணும், அப்போ தான் இந்த கல்யாணத்தில் எங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும், எங்கள் வாழ்க்கையை நாங்கள் தொடங்குவோம், அது வரைக்கும் இந்த கல்யாணம் ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தான் தவிர நிஜமான கல்யாணம் உங்கள் தலைமையில தான் நடக்கணும் அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. என்னை பார்த்தா என்ன இழிச்ச வாய மாதிரி தெரியுதா? நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுத்துருவீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஆடணுமா? அதெல்லாம் முடியவே முடியாது. அதான் கல்யாணம் பண்ணிட்டீங்கல்ல, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்கோங்க. நீ என்னடா எனக்கு மாப்பிள்ளை பார்க்கறது, நீ என்னடா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிற எண்ணத்தில் தானே நீ உன் இஷ்டமாக உன் அக்கா பேச்சை போய் கேட்டுட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சிருக்க. நீ பரவாயில்ல, உனக்கு என் மேலே நம்பிக்கை வராமல் கூட இருக்கலாம், ஆனால் மீனாவுக்கும் என் மேலே நம்பிக்கை இல்லை பார்த்தியா, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு மீனாவையும் விட்டுட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாரு. அருண் வந்து கேட்குறாங்க, எதுக்குங்க சொன்னீங்க இந்த விஷயத்தை இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லிக்கலாம்னு நான் சொன்னேன்ல அப்படின்றாங்க. ஆனால் அப்படி சொன்னால் அவரை ஏமாத்துன மாதிரி ஆயிரும், இப்போ பரவாயில்ல 2 நாள்ல அவர் சரியாயிருவாரு, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, என்னாலெல்லாம் பொறுமையாக இருக்க முடியாது, என் பொண்டாட்டியை நான் கல்யாணம் பண்ணதுக்கப்புறமும் இங்கே விட்டு வைக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை, சீதாவை நான் கூட்டிகிட்டு போயிட்டே இருப்பேன், நீங்கள் உங்கள் புருஷனை சம்மதிக்க வைக்கிறதும் சம்மதிக்க வைக்காமல் இருக்கிறதும் உங்கள் விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஏங்க இப்படி பேசுகிறீங்க, உங்களுக்காக தானே நான் இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரிஸ்க் எடுத்தீங்க தான், இல்லைன்னு சொல்லலை, சீதாவுக்கு நீங்கள் முன்ன நின்று கல்யாணம் பண்ணி வைக்கல அப்படின்னாலும் நானும் சீதாவும் கல்யாணம் பண்ணியிருப்போம் அப்படின்னு அருண் சொல்கிறாரு. நீங்கள் ஏங்க அக்கா கிட்ட இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சீதா கேட்குறாங்க. சந்தோஷமா நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிக்கணும், உங்கள் புருஷனோட ஈகோவுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இல்லாமல் சண்டை பிடிச்சிக்கணும் அப்படி தானே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வந்து நம்ம மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்க அவர் சரியாயிருவார், அவரை கூட்டிகிட்டு வந்து உங்கள் முன்னாடி இந்த கல்யாணத்தை அவரே தாலி எடுத்து கொடுத்து நடத்தி வைப்பார், அதுக்கு நான் கேரண்டி, தயவு செஞ்சு இப்போ நீங்கள் எதுவும் பேசாதீங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ சீதாவும் மீனாவும் அவங்க அம்மாவை பார்க்க வீட்டுக்கு போகிறாங்க. என்ன சொன்னார் மாப்பிள்ளை, சொன்னீங்களா இல்லையா அப்படின்னு ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. என்ன சொன்னார் அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா அவர் கோவப்பட்டுட்டாரு, இந்த கல்யாணம் உங்கள் இஷ்டமாக பண்ணிக்கிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு பொண்ணு பார்க்குறது கல்யாணம் பண்ணுறது இந்த ஃபங்க்ஷன்லாம் திரும்பவும் பண்ணிக்கிட்டு, அதான் கல்யாணம் நடந்துருச்சு சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. சீதாவை முறைக்கிறாங்க அவங்க. மா அவளை முறைக்காதம்மா, அவர் இப்படி டக்குன்னு மனசு மாறுவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை, இப்போவும் நம்ம நம்புவோம் அவர் மனசு மாறுவார், சட்டப்படி கல்யாணம் நடந்திருக்கே தவிர இன்னும் நம்ம முறைப்படி தாலியெல்லாம் கட்டலை, அவர் கையால் தாலி எடுத்து கொடுத்து சீதா கழுத்தில் கட்டணும் அப்படிங்கிறது தான் சீதாவுக்குமே ஆசை, அது கண்டிப்பாக நடக்கும்னு காத்திருக்கலாம் அப்படின்ட்டு. இங்கே எல்லாமே ஓகே தான், இப்போ நீ உன் புருஷனை எப்படி போய் சமாளிக்க போற, அவருக்கு கோவம் வந்தால் மனுஷனாவே இருக்க மாட்டாரு, என்னடி பண்ண போற அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ரவிக்கும் ஸ்ருதிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கும் போதே நீ தான் பண்ணி வச்சுட்டேன்னா அந்த வீட்டில் அவ்வளோ பேச்சு வந்துச்சு, அவ்வளோ பிரச்சனையாச்சு. இப்போ திரும்பவும் இவங்க ரெண்டு பேருக்கும் நீ முன்ன நின்று கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்க, கண்டிப்பாக உன் புருஷன் உங்ககிட்ட கோவப்படுவார், மாப்பிள்ளை கிட்ட பக்குவமாக நடந்துக்கோ, எப்படி பேசணுமோ அப்படி பேசு, அவர் ரெண்டு அடி அடித்தாலும் தயவு செஞ்சு வாங்கிக்கோ, திருப்பி எதுவும் பேசிடாத, அவரை சமாதானப்படுத்துறதுக்கு வழி இருந்தால் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இப்போது நம்ம மீனா வந்து ரொம்ப பயந்துக்கிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. போகும்போது முத்து வந்து ஃபுல்லாக குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிருக்கிறாரு. அவர் அமைதியாக படுத்துட்டாரு. இப்போ மீனா போகும்போது என்னங்க என்னங்கன்னு சொல்லி எழுப்புறாங்க. ஆனால் அவர் எந்திரிக்கிறதே இல்லை. ஃபஸ்ட்டு நல்லா தூங்கிக்கிட்டே இருக்காரு. எங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு தூக்கம் வருது, அதனால நான் தூங்கிட்டேன், தயவு செஞ்சு என்னை எழுப்பாத அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் தாண்டி போகிறதுக்கு கூட வழி விடாத மாதிரி, அதாவது மீனா வந்து மேலே கட்டிலில் படுக்கக்கூடாது, தனியாக தான் படுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்டில் அவர் நல்லா பரப்பிக்கிட்டு படுத்துட்டாரு. அது புரிஞ்சுக்கிட்டு மீனாவும் அங்கேயே படுத்துடுறாங்க. மீனா எப்படி முத்துவை சமாதானப்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.